நானும் என் கூட வேலை பார்த்த அக்காங்களும் சேர்ந்துதான் ராத்திரி பகலா கண் முழிச்சு வேலை பார்த்து மாலையெல்லாம் கட்டணும். சத்தியமா உங்களை ஏமாத்தணும்னு நாங்க எதுவும் நினைக்கலங்க.
தலைவரே, உங்களை ஏமாத்துன்னு நினைக்கிறவனா இருந்தா ஏன் மாலையோட திரும்ப இங்கே வண்டியை கொண்டு வந்திருக்க போகிறேன்?
எனக்கு பயந்து எடுத்துட்டு வந்திருக்க.
சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போயிடுமேன்னு தான் எனக்கு பயம் இருந்தது. இப்போ கொண்டு வந்து சேர்த்துட்டேன். நான் நியாயமாக தான் நடந்திருக்கிறேன்.
காலையிலே நாங்க மாலையெல்லாம் அனுப்பி வச்சிட்டோங்க. ஆனா வழியில யாரோ ஏமாத்தி டிரைவர் கிட்ட இருந்து வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க.
உண்மையை தான் சொல்றீங்களா?
அட ஆமா தலைவர், ஒரு நிமிஷம் விட சொல்லுங்க.
டேய் விடுங்கடா.
விடுங்க.
தலைவரே கத்தி எடுக்கடா.
இல்ல,
மொபைலுங்க
ஓ
இங்கே பாருங்க. காலையில் நான் வண்டியை அனுப்பும்போது எடுத்த ஃபோட்டோ இது. வண்டி காணாமல் போச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த குரூப்பில் இதை அனுப்பி என் வண்டியை கண்டுபிடிக்க சொல்லி ஆடியோ அனுப்புனேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் வண்டியை பார்த்துட்டு கால் பண்ணான். அந்த இடத்துக்கு போய் வண்டியை மடக்கி பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
அப்போ நிஜமாவே மாலையோட வண்டியை கடத்திட்டானுங்களா?
அதைத்தாங்க நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். எவனோ ரெண்டு பேரும் வந்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டானுங்க.
யார் அவனுங்க?
யாருன்னு தெரில. அடித்து விசாரிக்கிறதுக்குள்ளே தப்பிச்சு ஓட்டானுங்க. சத்தியமாக இதாங்க உண்மை.
ஆமாங்க, இவர் யாரையும் ஏமாத்துறவரெல்லாம் இல்ல. எப்படியாவது உங்க மாலையை உங்ககிட்ட சேர்க்கணும்னு சொல்லி போராடி கொண்டு வந்திருக்காரு.
அப்போ இது எதிரி கட்சிக்கார செஞ்ச சதிதான். நேரடியா மோத தைரியம் இல்லாம இப்படி ஒரு வேலை பார்த்துருக்கானுங்க. போட்டோம், எலெக்ஷன்ல நான் யாருன்னு அவனுங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ அது நம்புனீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான்.
உன்னை தப்பா நினைச்சிட்டேன்ப்பா, நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. மாலை வரலன்னு தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன்.
இல்லைங்க பரவாயில்ல.
ம். டேய், கொடுக்க வேண்டிய பணம் எங்கடா?
ஆ தலைவரே, இந்தாங்க தலைவரே.
உன் பேர் என்னப்பா?
முத்து.
ம், இந்தா உனக்கு சேர வேண்டிய மீதி பணம்.
என் பொண்டாட்டி தான் எங்கள் பூக்கடையோட ஓனர், அவர்கிட்டே கொடுத்துருங்க.
இந்தாம்மா.
நன்றிங்க.
முத்து, என் மானம் மரியாதை எல்லாத்தையும் காப்பாத்திட்டப்பா. மத்தவனா இருந்தா பயந்து இந்த ஊரை விட்டே ஓடி இருப்பான். நீ கொடுத்த வார்த்தையை காப்பாத்தி என் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாலையை போட்டப்பா. <laughs> எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. டேய், ம்,
தலைவரே, ஆ இந்தாங்க.
இந்தாப்பா, பேசுனதை விட இதுல 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கு, வச்சுக்க.
ஐயோ பரவாயில்ல தலைவரே, நம்ம உழைச்ச காசு வந்துச்சுல, அது போதும் நமக்கு.
அண்ணன் கொடுக்குறேன்ல, வேண்டான்னு சொல்லக்கூடாது. இந்த வச்சுக்க.
இல்லை இல்லை பரவாயில்ல,
அட இந்தா புடி, வச்சுக்க.
நன்றிண்ணா.
இனிமே உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் என்ன வந்து பாரு, நான் செய்யறேன் உனக்கு.
ஆ
அண்ணன் இருக்கேன், வரட்டா?
சரி,
டேய், மாலையெல்லாம் சீக்கிரம் கொண்டு வாங்கடா.
ஆ சரிங்க தலைவரே.
டேய், தலைவர் வர்றதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பலமா இருக்கட்டும்.
இங்க வா நண்பா, மரணம் பயத்தை கரட்டி நண்பா.
சாரி நண்பா.
எப்படியோ என் தலை தப்பிச்சுது. சரி அப்புறம் பார்க்கலாம்.
ஆ சரி.
ஆ.